அனைவருக்கும் வணக்கம். திமுகவுக்கும் அஜித்தை கொலை பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த மோசடி பேர்வழி நிக்கிதாவுக்கும் தொடர்பு இருக்குது, ஸ்டாலினுக்கு நிக்கிதாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அம்பலப்பட்டு கொண்டே இருக்குது. இதை மறைக்கிறதுக்கு அந்த திமுக காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேடுகெட்ட ஒரு எச்ச அரசியலை வந்து பண்ணிருக்கானுங்க. அவனுடைய நியூஸான சன் நியூஸு, அதுக்கப்புறம் கலைஞர் நியூஸை வச்சு பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி இந்த அண்டாவேல் போன்ற ஒரு நாலாந்தர ஈத்தர பசங்க சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட்டு இதுதான் நிக்கிதா, நிக்கிதாவுக்கும் அண்ணாமலைக்கும் வந்து தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை எடுத்து போட்டு, அதாவது இந்த நிக்கிதா அப்படிங்கிற இவங்க பண்ண எல்லா குற்றத்துக்கும் பின்னணியில் வந்து பாஜக தான் இருக்குது, திமுக கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து அடுத்து வந்து செட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே முழுக்க முழுக்க திமுக ஆட்சியில் தான் இந்த குற்றம் நடந்திருக்குது. திமுகவுடைய காவல்துறை தான் இவ்வளோ பெரிய கொலை வந்து பண்ணியிருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க பல கோடி மோசம் பண்ணாங்களா, அதோட பின்னணியில் எல்லாமே திமுக பேரை சொல்லி தான் அவங்க ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த காணொலியில் முழுசாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நக்கீரன் பிரகாஷ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிர்மலா தேவி அப்படிங்கிற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களை வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு சில ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஷ் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ அதே மாதிரி ஒரு வேலையை தான் இவங்க பேராசிரியராக இருந்த நிக்கிதா வந்து டேஷ் வேலையை வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதாவது நிக்கிதாவுடைய அந்த ஃபேஸ்புக் ஐடியில் போனாலே முழுக்க முழுக்க பாஜக ஆள் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதை பாருங்கள், காவி தீவிரவாதிகள் ஆர்எஸ்எஸ் பேரணியின் போது ஆம்புலன்ஸுக்கு வந்து வழிவிட்டு தேச துரோகம் செய்ததையும் திராவிட போராளி ஆம்புலன்ஸை திருப்பி அனுப்பி தேச பணியாற்றிய காட்சியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே அது என்ன பண்ணுதுன்னா பிஜேபிக்கு வந்து செம்புதூக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி அது பதிவே இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் பதிவு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்தோன்னே பிஜேபிக்கு வந்து செம்பு தூக்குது. அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு தொடர்ந்து வந்து தனக்குத்தானே பட்டம் சூட்டுவர் மத்தியில் உயர்நீதிமன்றமே அண்ண அண்ணாமலைக்கு கொடுத்த பட்டம் ஜனநாயக காவலர் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு த வாரியர் மாசா அந்த ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோ அப்படின்னு சொல்லி போடுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முருகன் மாநாட்டுக்கு இதுவும் உங்கள் அம்மா வந்து போயிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான ஒரு எவிடன்ஸாக அவங்க காட்டுறாங்க. இப்போது இந்த நிக்கிதாவுக்கு வந்து டெல்லியிலேருந்து ஃபோன் வந்துச்சு. டெல்லியிலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு லதா வந்து இது பண்ணாங்கன்னு சவுக்கு சங்கர் சொன்னார் இல்லையா, அங்கேருந்து தலைமை செயலகத்துக்கு வந்துச்சு. தலைமை செயலகத்துலேருந்தால் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு வந்து போகுது, அங்கேருந்தா ஸ்பெஷல் டீம் போகுது அப்படிங்கிறனா அது தொடர்பு வந்து டெல்லியில் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம நிக்கிதா என்ன பண்ணுதுன்னா முழுக்க முழுக்க பிஜேபி ஆதரவாளர். அதே மாதிரி இந்த முருகன் மாநாட்டுக்கு இது வந்து போயிருக்குது. முருகன் மாநாட்டில் வந்து இந்த பவன் கல்யாண் பார்த்திங்கன்னா அவரை பற்றியெல்லாம் நல்லா புகழ்ந்து வந்து பேசியிருக்குது. தென்னிந்தியாவில் ரெண்டு சிங்கங்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி முழுக்க முழுக்க அது மாதிரி நயினார் நாகேந்திரனை இவங்களோட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு ஓரளவுக்கு வந்து பிஜேபி கட்சியில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த விடயங்களை பார்க்கும்போது தெரியுது. ஆனால் பிஜேபியோட மட்டும்தான் இந்த அம்மாவுக்கு தொடர்பு இருக்குது, திமுகக்கே தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி இதை கை கழுவிட்டு போகவே முடியாது. ஏன்னா பிஜேபியில் அவங்களுக்கு தொடர்பு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிற்பகுதியில். இப்போ இந்த அஜித் அண்ணன் கொலை வழக்கு நடந்திருக்கு இல்லையா, அதில் பிஜேபிக்கு தொடர்பு இருக்குமா, பிஜேபி ஆட்கள் தொடர்பு இருக்குமா அப்படின்னா வழக்கறிஞர் திபேனே வந்து சொல்லிட்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாஜகவுக்கும் இந்த இவங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாரு. அது நம்ம பார்த்தாலே தெரியுது தொடர்பு இருக்கலாம். ஆனால் திமுகவோடய உங்களுக்கு தொடர்பு இருக்குது. அதனால தான் அன்னை ஃபாத்திமா கல்லூரி அந்த சா அப்படிங்கிறவரை சங்கின்னு சொல்லி இது குறிப்பிடுது. புரியுதுங்களா?
இது வந்து ரெட்டை வேடம் போடக்கூடிய ஆள். திமுகவில் இதுக்கு ஆதரவு இருக்குது, பிஜேபியிலே ஆதரவு இருக்குது. எப்படி வந்து இந்த இவன் இருக்கான் பார்த்தீங்களா, ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவன் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடிக்கு வந்து மெத்தப்பட்டேன் அப்படிங்கிறத எல்லாம் பண்ணிட்டு ஸ்டாலினோட நெருங்கி போய் நின்று போட்டா எடுப்பான். அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி தான் அதை விட ஒன்றா நம்பர் ஃப்ராடு தான் இந்த நிகிதா அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இது ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து பணம் மோசடி வந்து பண்ணாங்களே, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து அதிமுக ஆட்சி திமுக ஆட்சியே கிடையாது அப்படின்னு ஒரு உருட்டு விட்றாங்க. அது போய் இது முழுக்க முழுக்க ஸ்டாலினோட பிஏவுக்கு பிஏ எனக்கு தெரியும், ஸ்டாலினை தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க அப்பா வந்து ஜெயபெருமாள் அப்படிங்கிறது ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவர். அவர் வந்து ஐ அதாவது சப் கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க பணியாற்றினார். ஒரு ஹெவி போயிட்டு ஒரு ஹெவி வெயிட்டான ஒரு பொறுப்பு. அப்போது அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த இவரெல்லாம் திருமாறன்லாம் வந்து பிஜேபிக்கார். அதாவது இவங்க ஆரம்பத்திலிருந்தே பிஜேபியோட பேக்ரவுண்டில் இருக்காங்க, திமுகவோட பேக்ரவுண்டில் இருக்காங்க. பிஜேபியோட பேக்ரவுண்டில் இருந்தனால தான் திருமாறன் ஒரு பிஜேபி ஒரு சங்கியாக இருந்திருக்காரு. அப்போ அந்த திருமாறன் கல்யாணத்தை நடத்தி வச்சால யாருன்னா முழுக்க முழுக்க சங்கி கூட்டம். அப்போதைக்கு இருந்த அந்த ராமகோபாலன் ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அவங்களாம் சேர்ந்து தான் திருமாறன் நிகிதா கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது ஆரம்பத்திலிருந்தே சங்கியும் தான், ஆரம்பத்திலிருந்தே மங்கியும் தான். ஏன்னா அரசு அதிகாரியாக இருக்கிறவங்க எல்லா பக்கமும் லிங்க் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பொழப்பில் தான் இவங்க வந்து வர்றாங்க. இந்த பிரச்சனைலாம் ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதா ஃபேக்ட்டு. அப்போது இவங்க காசு எப்படி இவங்க அந்த நம்ம தவம் என்ன சொல்கிறாங்க, அதாவது நம்ம மதுரை ராஜாங்கம் அப்படிங்கிறவர் அப்பா, அவரோட மகன் வந்து தவம், இவர் தான் வந்து பணம் கட்டி ஏமாத்திருக்காங்க. எட்டு எட்டு பதினாறு லட்ச ரூபா வந்து ஏமாத்திருக்காங்க. ஒரே குடும்பம். தவத்துக்கும் தவத்தோட அக்கா மையனுக்கு விஓ வேலையை வாங்கி தரேன், தவத்துக்கு வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாங்குறாங்க இல்லையா. இது நல்லா கேட்டுங்க, பதினாறு லட்சம் வாங்குறாங்கல்ல. அப்போ அவங்க என்ன சொல்லி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் தவமும் பேட்டி கொடுங்க அப்படின்னா, எனக்கு துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரியும், அவர் நெருங்கிய பிஏ வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பவரில் தான் சிவகாமி வந்து நைட்டு பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு வந்து நம்ம தவத்துக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு நாளில் உங்களுக்கு வேலை எட்டு லட்ச ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது நான் இந்த இதை படிக்கிறேன், இதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டில் பதினைந்தாவது சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடைபெறுகிறது. ஐந்தாண்டு ஆட்சியில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தோல்வியடைந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருது. இப்போ இதில் ராஜாங்கம் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டோம், அப்புறம் ஏன் கா காசு கொடுத்துட்டோம் வேலை வாங்கி தரல அப்படின்னு நாங்கள் போய் கேட்டோம். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேர்தல் வருது அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருப்பார். அப்போது இவங்க எப்போ ஏமாந்துருக்காங்க அப்படின்னா, அந்த மார்ச்சு அந்த பிப்ரவரி, ஏன்னா ஏப்ரலில் தேர்தல் வருதுன்னா அந்த காலகட்டத்தில் காசு வாங்கிட்டு அப்படியே தேர்தல் வருதுன்னு சொல்லி உங்களை ஏமாத்திடலான்னு வெல் பிளான்டு. இப்போது மா ஏப்ரல் மாதம் தேர்தல் வருதுன்னு வைங்களேன், இப்போ மார்ச் மாதம் வந்து நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு நாலு பேர்த்திட்ட காசு வாங்கிட்டு, எத்தனை பேர்த்திட்ட காசு வாங்கினா எல்லாத்துலையும் காசு வாங்கிட்டு இந்த போஸ்டிங் போகிறோம் போஸ்டிங் போகிறோம் அந்த தேர்தல் வந்துருச்சு அப்படி நாட்கள் கடத்தலாம் இல்லையா. அது வெல் பிளான்டாக திமுகவிலையும் தொடர்பு கொண்டு தான் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ இவங்களோட பின்னணியில் வந்து திமுகவும் இருக்குது, பாஜகவும் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பாஜக, ரெண்டாயிரத்தி ப பதினொன்று காலகட்டத்திலாம் வந்து திமுக அப்படிங்கிறது இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு. இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் இவங்க பாஜகவிலையும் தொடர்பு கொண்டிருக்காங்க, திமுகலையும் தொடர்பு கொண்டிருக்காங்க, ரெண்டு பேர்த்துலையுமே லிங்க் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. சரி, அப்படி பாஜகவை தான் முழுக்க முழுக்க பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறது பாஜகவா இல்லை திமுகவா அப்படிங்கிற கேள்வி வருது. இங்கே ஸ்டாலின்ட்ட தானே போலீஸ் இருக்குது. அப்போ ஸ்டாலினோட போலீஸு ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் செயல்படாமல் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் செயல்படுதா? அப்போ இவரெல்லாம் எதுக்கு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதில் உச்சபட்சமாக இந்த அண்டாவேல் அப்படிங்கிற ஒன்றா நம்பர் மானங்கட்டவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிக்கிதா படத்தோட இன்னொரு பெண் ராஜ் ரஜினி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவங்க வந்து அண்ணாமலையோட கையை வந்து பிடிச்சிருக்காங்க. சரியா, இப்போது அண்ணாமலை மேலே நம்மளுக்கு விமர்சனம் இருக்குது, பிஜேபி மேலே விமர்சனம் இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணை அவங்க அந்த சம்பந்தமே இல்லை, அவங்க நிக்கிதாவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அந்த படத்தை போட்டு தவறாக சித்தரிக்கிறாங்க. இந்த ரஜினி அப்படிங்கிறவங்களா நிக்கிதான்னு போட்டு தொடர்பு அப்படின்னு போட்டு சித்தரிக்கிறாங்க. ஆனால் அதில் பாதிக்கப்பட்டது ரஞ்சினி அப்படிங்கிற ஒரு ஒரு பெண், பாஜகவை சேர்ந்த ஒரு பெண். என்னதான் பிஜேபி அண்ணாமலை மேலே இருந்தாலும் ஒரு பெண்ணை போட்டு இந்த மாதிரி அநாகரிகமாக பேசுகிறது வந்து இந்த திராவிடங்களுக்கு இதே வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நிகிதா பாஜகவோட நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் அப்படின்னு சொல்லி அது ஆதாரங்கள் வர தொடங்கிவிட்டன. இனி அஜித் இனி நடுநிலையாளர்கள் அஜித்குமார் படுகொலை பற்றி பேசுவதை வேகமாக நிறுத்துவார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த படத்தை வந்து போட்டிருக்காங்க. அண்டாவேல், அண்டா உனக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதேனும் உண்டா? இதே மாதிரி உங்கள் அக்கா தங்கச்சி படத்தை வந்து வேறு யாரோட மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீ வெளியிட்டுருவியா? அந்த அவங்க நிக்கிதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெளியிட வேண்டியதானே. கன்ஃபார்ம் பண்ணாமல் எதுக்கு இன்னொரு பெண்ணோட வந்து அவங்க ஏன் நீ வந்து இது பண்ணுற, அவங்களையும் கேவலப்படுத்த? இந்த சன் டிவிக்காரனும் இதே செய்தி எடுத்து போடுறான். ஏன் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண மாட்டீங்களா? ஏதாவது ஒரு தொடர்பு வந்து அண்ணாமலையோட வந்துடாதான் நிக்கிதாவுக்கு தொடர்பு படுத்தி நம்ம இந்த இதை வந்து தட்டி கழிச்சிட மாட்டோமா? இவங்களோட வேலை என்னென்னா மடமாத்துறது தான். இவங்க எல்லா தப்பும் பண்ணுறது பண்ணிடுவாங்க. ஜாபர் சாதிக்கு வந்து மெத்தப்பட்டையன் கடத்துவான், அதே மாதிரி இவங்க தொடர்பில் இருக்கக்கூடிய நிக்கிதா எல்லா வேலையும் பண்ணும், அதே மாதிரி எல்லாமே பண்ணுவானுங்க. பண்ணிட்டு என்னென்னா எல்லாம் பாஜக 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 அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடக்குதா, பாஜக ஆட்சி நடக்குதா? உங்கள் காவல்துறை தானே வந்து இந்த அஜித் வழக்கை வந்து இந்த மாதிரி அஜித்தை வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது ஸ்டாலின் தானே பொறுப்பேற்கணும். அதை தட்டி கழித்து அது எதுக்கு பிஜேபி பிஜேபின்னு மட்டும் உன் பொறுப்பை நீ ஏன் தட்டி கழிக்கிற? அப்போ பொதுமக்களாக நம்ம வந்து நிக்கிதா அப்படிங்கிறவங்க ஒரு வேலை பார்க்குறாங்க. அப்போது அவங்க வந்து இந்த வேலை பார்த்தாங்கன்னா யாரோட தொடர்பு இருக்குன்னு போகலாம். சம்பந்தம் இல்லாத பிஜேபி சேர்ந்த ஒரு பெண்ணையும் அண்ணாமலை இணைச்சி பேசி தொடர்பு இருக்குது, அண்ணாமலையோட அண்ணாமலை நெருக்கமாக இல்லை, அண்ணாமலையை வந்து இவங்க தலைவராக ஏற்றிருக்காங்க, அண்ணாமலை பிஜேபி கட்சியில் இருக்காருன்னு அவரை புகழ்ந்துருக்காங்க, அவர் தான் ஹீரோ அப்படின்லாம் புகழ்ந்துருக்காங்க. அப்போ இவங்க சங்கீதம் அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த பெண் படத்தை போட்டு வேறு ஒரு பெண் படத்தை போட்டு இது பண்ணதை நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த பிஜேபி இருக்கிற இந்த நிக்கிதாவுக்கு வந்து பிஜேபிலையும் தொடர்பு இருக்குது, திமுகலையும் தொடர்பு இருக்குது. அதனால தான் இப்போ ஆடியோவில் என்ன சொல்லுது தெரியுமா, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரொம்ப நல்லவர், ஸ்டாலினை பற்றி ஒரு விமர்சனம் கூட அவங்க வைக்கல, பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி திமுகவும் அவங்க திட்டலை, பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. அந்த ஆடியோவில் கூட சொன்னாங்க, ஸ்டாலின் வந்து ஒரு தாயோட உணர்வை மதித்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ என்னென்னா முழுக்க முழுக்க இவங்க வந்து திமுகவில் தொடர்பு இருக்காங்க, அதே மாதிரி பாஜகலையும் தொடர்பு இருக்கிறாங்க. இதில் மெயினாக இந்த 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 ஒரு உத்தரவு வந்துருச்சு பார்த்தீங்களா டெல்லியிலேருந்து, அது வந்து இவங்களுக்கு பாஜகவில் தொடர்பு இருக்கலாம். ஏன்னா இவங்க பாஜகவில் ஒரு அந்த முருகன் மாநாடு போகிறாங்க, எல்லாமே வந்திருக்காங்க. பவன் கல்யாண் ஆரம்பித்து டெல்லியிலேருந்து நிறையா கும்பல் வந்திருக்கு, நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருப்பாங்க. அதில் உங்களுக்கு யார்கிட்ட தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அந்த லிங்க் இருக்குது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் அந்த லிங்க் பாயிற அளவுக்கு காவல்துறை லிங்க் இருக்குன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி செய்கிறாரா இல்லை பிஜேபி ஆட்சி செய்கிறாங்களா? அப்போது இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ஏன் அரெஸ்ட் பண்ணலை? இந்நேரம் அரெஸ்ட் பண்ணி உங்களை விசாரிச்சிருக்கணும், ஏன் விசாரிக்கலை? இவங்க மேலே அத்தனை பேர் பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுத்தோம், ஏன் வந்து இவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இவங்க வந்து அதிமுக ஆட்சி இருந்தால் அதிமுக அம்மாவுக்கு வந்து செம்படிப்பாங்க, திமுக இருந்தால் திமுக செம்படிப்பாங்க. அப்போ திருட்டையே குலத்தொழிலாக வச்சுருக்கவங்க நிகிதா அப்படிங்கிறவங்க. கட்சிகள் கடந்து இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட நபர் வந்து நிகிதா. அஜித்குமாருக்கு நீதி வேணும் அப்படின்னா நிகிதாவை கைது பண்ணி என்ன நடந்துச்சு, எதனால இப்படி பண்ண அப்படிங்கிற அந்த உண்மையை அஜித் வழக்கில் உண்மையை கொண்டு வரணும். அதே மாதிரி அங்கே பாதிக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா இந்த தவம், அப்புறம் வந்து அந்த ராஜாங்கம்லாம் வந்து பதினாறு லட்ச ரூபா, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினாறு லட்ச ரூபான்னா ரொம்ப பெரிய காசு. தவம்லாம் வந்து எம்காமு எம்ஃபில் எம்எட் படிச்சுட்டு வேலை வாங்கி தரேன் அப்படின்ட்டு அவரெல்லாம் ஏமாந்து நடுத்தருவில் சோத்துக்கு பிச்சை எடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவரை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது, நல்லா படித்த மனுஷன், அவரால் வந்து வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு ஆகிட்டார். ஏன்னா எட்டு லட்ச ரூபா கடை வாங்கி கொடுத்துருக்காங்க, அது எப்படி வாழ முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதே மாதிரி இந்த நிக்கிதாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டு நிக்கிதாவுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாகவும் இருக்குது. இது அரசியல் பண்ணி திமுக தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடாது. திமுக தான் முழுக்க முழுக்க பேக்கப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் வந்து சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கம்.